அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன் செட்டோடைய கட் ஆஃப் மார்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப். ஸோ இந்த கட் ஆஃப் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கீங்களோ, ஸோ இந்த கட் ஆஃப் பாருங்கள். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு +10 ஆர் -10 ஆகலாம் தவிர, பட் இதுக்குடைய சரௌண்டிங் தான் உங்களுடைய கட் ஆஃபாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மார்க் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கன்ஃபார்ம். நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்த தேர்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன் செட்டோடைய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் தேர்வு வருது. டிஎன் செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் நீங்கள் எழுதலாம். இன்னொன்று, ஏற்கனவே நம்ம ப்ரீ லா எக்ஸாமுக்காக லா காலேஜோடைய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காக ஏற்கனவே நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். அது எக்ஸாம் டேட் வர்றதுக்கு தான் இப்போது பேலன்ஸ் இருக்குது. அது கண்டிப்பாக ஒரு 10 நாளில் ரிசல்ட் வந்தோடனே ஒரு 10 நாளில் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாம் டேட்டை அறிச்சிருவாங்க. அது ஒரு 10 டேஸ் தான் நமக்கு டைம் கொடுப்பாங்க. எக்ஸாமுக்கு 10 டேஸ் தான் நமக்கு டைம் கொடுப்பாங்க. அதனால் ப்ரிப்பரேஷன் நீங்கள் அதிகமாக ஆரம்பிங்க. ஸோ வாங்க நம்ம இப்போது கட் ஆஃப்குள்ளே பார்ப்போம். ஸோ இந்த கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட்டோடைய கட் ஆஃப், இப்போ சமீபத்தில் நடந்த யூஜிசி நெட்டோடைய எக்ஸாமுடைய கட் ஆஃப். ஸோ இந்த கட் ஆஃப் சரௌண்டிங் தான் நம்மளுடைய டிஎன் செட்டு கட் ஆஃபும் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு யூஜிசி நெட்டில் 3 கேட்டகரியாக இதில் பிரிப்பாங்க. JRF, assistant professor, PhD qualify அப்படின்னு. இப்போ நம்ம இதுலேருந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருடைய கட் ஆஃப் மட்டும் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு டிஎன் செட் எக்ஸாமில் நமக்கு ஜேஆர்எஃப்பும் கொடுக்க மாட்டாங்க, பிஹெச்டி குவாலிஃபையும் கொடுக்க மாட்டாங்க. இதில் வெறும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் மட்டும் தான் நமக்கு எலிஜிபிலிட்டியாக கொடுப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வெறும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எலிஜிபிலிட்டியாக நம்ம கட் ஆஃப் எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ பாருங்கள், இதில் எக்கனாமிக்ஸ் கட் ஆஃப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்கனாமிக்ஸ் உங்களுக்கு கேட்டகரி வைஸாக உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அன்ரிசர்வ் கேட்டகரி, ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் ஸோ யாருக்கு என்ன மார்க் எடுத்தால் நீங்கள் எக்கனாமிக்ஸு கட் ஆஃபில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகலாம்னு பார்த்தீங்கன்னா 170. ஸோ ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா 170. ஓபிசி கேட்டகரி, இப்போ நம்ம எல்லாரும் ஓபிசியில் வந்துடும். ஸோ பிசி, பிசிஎம்மு, ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணிடுவோம், எம்பிசி, இதெல்லாம் ஓபிசி கேட்டகரியில் வந்துடும். ஸோ அப்போ ஓபிசி கேட்டகரி கேண்டிடேட்ஸ் பார்த்துக்கலாம், 150 மார்க் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கன்ஃபார்ம். ஸோ 150 மார்க் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி கன்ஃபார்ம். ஸோ அதேமாரி நீங்கள் இதில் பாருங்கள். So SC candidates, so SC candidates பாருங்கள். SC candidate and SC candidates, ST candidates பாருங்கள், 140, 136. ஸோ எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 170 ஜென்ரல் கேட்டகரி போது 150 ஓபிசி கேண்டிடேட்ஸ். அப்போ ஓபிசினா பிசி, பிசிஎம், எம்பிசி கேண்டிடேட்ஸ்லாம் அதுக்குள்ளே வந்துடுவோம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 140, 136. இதுதான் நமக்கு கட் ஆஃபாக இருக்கும் தவிர, ஸோ இந்த அளவு தான் நமக்கு கட் ஆஃப் வரும். ஸோ இதுக்கு நம்ம கீழே கூட நம்ம கட் ஆஃப் போகாது, இது ரொம்ப மேலே கூட நமக்கு கட் ஆஃப் போகாது. ஸோ அடுத்து பாருங்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸ். ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸில் நம்ம பார்ப்போம். ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கேட்டகரியில் பாருங்கள்.
So political science unreserved candidates. So unreserved candidate assistant ப்ரொஃபஸருடைய unreserved candidates பார்த்தீங்கன்னா நமக்கு 218. So 218. So OBC 202. So political சயின்ஸ்க்கு நமக்கு இங்கே அதிகமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு கட் ஆஃப் போகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு கட் ஆஃப் போகாது. ஸோ இது கூட நம்ம என்ன பண்ணலாம்னா எக்கனாமிக்ஸ் மாதிரி 170, 150, 160. ஸோ இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸ் கூட. ஓகே, அடுத்த சப்ஜெக்ட் பார்ப்போம். அடுத்து நம்ம இங்கிலீஷ் தமிழுக்கு போயிடுவோம். ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு போவோம். ஸோ ஹிஸ்ட்ரி பாருங்கள், அன்ரிசர்வ் கேண்டிடேட்ஸ். ஸோ இதில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் உடைய மார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு 150 வருது. ஸோ அதேமாதிரி 150 வருது. அன்ரிசர்வ் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 162 வருது. ஸோ 162 வருது. ஸோ நமக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹிஸ்ட்ரி கேண்டிடேட்ஸ் பார்த்துங்க. ஸோ 150 தான் மார்க்கு. ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா SC ST 140, 138. So இந்த மார்க் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வேலை கன்ஃபார்ம், நமக்கு அந்த எலிஜிபிலிட்டி கன்ஃபார்ம். எலிஜிபிலிட்டி கன்ஃபார்ம் ஆனாலும் நமக்கு போதுமானது. அந்த எலிஜிபிலிட்டி வச்சு நம்ம எக்ஸாம்ஸ் நம்ம எழுத ஆரம்பிச்சிடலாம். ஸோ அடுத்து பாருங்கள் காமர்ஸ். ஸோ காமர்ஸில் பாருங்கன்னு நமக்கு ஜென்ரல் கேட்டகரியில் 194 கொடுத்துருக்காங்க மார்க். ஸோ 194. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு காமர்ஸ் போவோமானா கண்டிப்பாக நமக்கு காமர்ஸ்க்கு அதிகமான ஆட்கள் எழுதியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக காமர்ஸ் பேப்பர் ஈஸியாகவும் இருந்ததாக நான் கேள்விப்பட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த அளவுக்கு நமக்கு மார்க் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ஓபிசி பார்த்தீங்கன்னா 174, எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா 158, 162ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து ஒரு 10 மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதுதான் நான் ஆகும் தவிர இதை விட ரொம்ப கம்மியாலாம் போகாது. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ அடுத்து நம்ம இங்கிலீஷ் தமிழுக்கு போயிடுவோம். ஹோம் சயின்ஸ் இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் நான் பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் போடுறேன். நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃப் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க தமிழ் பார்ப்போம். ஸோ தமிழில் பாருங்கள், 152 அன்ரிசர்வுக்கே 152 கொடுத்துருக்காங்க. 152, ஓபிசிக்கு 142 கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு கம்மியாக போகுமானா தமிழில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு கம்மியாக போகாது. கண்டிப்பாக இதோட அதிகமாக தான் போகும். இது 10+ நம்ம பண்ணிக்கலாம். 162 ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கும் ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு 152. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஏன்னா இந்த அளவு இது பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப கம்மியாக போயிருக்கு நமக்கு. இப்போ ஸ்டேட் லெவல் நம்ம தமிழ் எழுதுறதுனால நிறைய பேர் தமிழ் எழுதுவாங்க. ஸோ அதனால் இந்த அளவுக்கு நமக்கு குறைவாக போகாது. ஓகே, அடுத்து அடுத்து நம்ம இங்கிலீஷ் பார்ப்போம். ஸோ இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா 166. ஸோ ஜென்ரல் கேட்டகிரிக்கு 166, ஓபிசிக்கு 150, எஸ்சிஎஸ்டி 140 140 கொடுத்துருக்காங்க. ஓகே, இது கரெக்டான நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு மார்க் நமக்கு கட் ஆஃப் எடுத்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அடுத்த எக்ஸாம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இங்கிலீஷ் தமிழ் முடிச்சிட்டோம். ஸோ இது ஃபுல்லாக நம்ம பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ். ஸோ இது ஃபுல்லாக நமக்கு ஆர்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ அடுத்து நம்ம சயின்ஸ் குரூப் பார்ப்போம். ஸோ சயின்ஸில் நமக்கு கட் ஆஃப் எவ்வளோ வாங்கினா நமக்கு கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா chemical science, life science, maths. So மேக்ஸ்க்கு OBC இங்கே பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் பர்சன்டேஜ் பார்த்தீங்களா, யாரெல்லாம் நீங்கள் அந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ நீங்கள் இந்த பர்சன்டேஜ் பார்த்துக்கலாம். Physical science, physics, maths, life science, earth science, chemical science, so mathematics. So நீங்கள் எல்லாம் இந்த கட் ஆஃப்குள்ளே நீங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நமக்கு கட் ஆஃப் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப குறைவாகவும் வராது, ரொம்ப அதிகமாகவும் போகாது. கண்டிப்பாக நமக்கு கட் ஆஃப் ஒரு 50%க்கு நம்ம மேலே வாங்கியிருந்தோன்னா ஓகே, நமக்கு போதுமானது. ஒரு 50 60 நம்ம வாங்கியிருந்தா, ஜென்ரல் கேட்டகரிஸ் இருந்தீங்கன்னா ஒரு 60க்கு மேலே வாங்கியிருந்தீங்கன்னா ஓகே. ஸோ கம்யூனல் ரேங்கில் வரணும்னா நம்ம 50% மேலே இருந்தாலே நம்ம கண்டிப்பாக போஸ்டிங் உண்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு இதுவும் நான் உங்களுக்கு டெலிகிராமில் போடுறேன். ஸோ டெலிகிராமில் இருந்து எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அனைவருக்கும் அந்த எக்ஸாம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அனைவருக்கும் அட்வான்ஸ் விஷஸ். நன்றி, வணக்கம்.